அருளாளர்கள் ஆயிரம்ங்கிற அந்த புத்தகம் இது மூன்று பாகமாக அஸ்வினியிலிருந்து ஆயில்யம் வரைக்கும் ஒரு புக்கு முதல் பாகம். ரெண்டாவது பாகம் வந்து மகத்திலிருந்து கேட்ட வரைக்கும் ஒரு பாகம், மூணாம் பாகம் மூலத்திலிருந்து ரேவதி வரைக்கும். மிக அருமையான புத்தகத்தை முதல்ல நான் வாசிச்சு முடிச்சிருவேன், அது சந்தேகம் இல்லை.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
சில நிராகரிப்புக்கள் தான் நம்மை செதுக்கும். இங்குள்ள வெற்றுத்தனமான மூட நம்பிக்கை சடங்கு சம்பிரதாயங்களை வாழ்வாக கருதி வாழும் மூடர்களால் பல நல்ல மனிதர்கள் மட்டுமல்ல, மகான்கள் கூட இங்கு நிராகரிக்கப்பட்டு இருக்கின்றார்கள். இயல்பாக வாழத் தெரியாத மூடர்களுடன் சேர்த்து வைத்து வாழத் தெரிந்தவர்களையும் தண்டித்து விடுகிறது இந்த உலகம். சாதி, சடங்கு, சம்பிரதாயம் என்று சொல்லி நிராகரிப்பு செய்பவர்கள் ஒருபுறமும், பணத்தை வைத்து பிறரை நிராகரிப்பது ஒருபுறமும் இந்த வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருந்து வருகிறது. ஆக நிராகரிப்பு என்பது உயர்வு தாழ்வு என்ற பேதங்களாலும் ஆணவ ஆதிக்கத்தாலும் சமத்துவ எண்ணம் இல்லாத மனத்தாலும் இங்கு எப்போதும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இயல்பான வாழ்விற்கு எதிராக நியாய தருமமின்றி பேதங்களுடன் மனிதர்கள் போர்வையில் வாழும் மிருகங்கள் யாவரும் ஓர் வகையில் மன நோயாளிகள் என்பதில் மாற்றுக்கருத்தில்லை. ஒரு சிலர் சிலரை வேண்டுமென்றே திட்டம் தீட்டி நிராகரித்து காயப்படுத்தும் தீய எண்ணம் உடைய மனிதர்களாக இருப்பார்கள். அத்தகு இடத்தில் நியாயத்தை எதிர்பார்த்து எவரும் தோற்றுப் போய்விடக்கூடாது. திட்டமிட்டு நம்மை நிராகரித்துக் கொண்டிருப்பவர்களை நாம் மதித்து செல்ல வேண்டிய எந்தவித கட்டாயமும் இல்லை. வாழ்வில் இந்த இரண்டு விஷயம் முக்கியம். ஒன்று, நாம் அடைய வேண்டிய இலக்குக்கு எதிரான எதையுமே நாம் நிராகரித்துவிட வேண்டும். மற்றொன்று, நம்மை நிராகரித்தவர்கள் முன்பு சாதனையாளர்களாக எழுந்து நிற்க வேண்டும். நாம் உண்மையாக இருந்தும் சிலரால் திட்டமிட்டு நிராகரிக்கப்படும்போது நம் கவனம் சிதறாமல் உழைப்பில் கவனம் செலுத்த வேண்டும். நிச்சயமாக ஓர் நாள் தவிர்க்க முடியாத மாபெரும் சக்தியாக வளர்ந்து நிற்போம்.
அதாவது நம்மை நிராகரித்தவர்களின் நிலையை விட உயர்ந்து நிற்போம். இதனை இந்த பேரண்டமான இயற்கையே வழிநடத்தும். அதாவது ஆற்று வெள்ளம் எப்படி மடையை உடைத்து கொண்டு வெளிப்படுகின்றதோ அப்படி ஓர் நாள் நம்முடைய திறமைகள் இங்கு வெளிப்பட்டுவிடும். இங்கு நாம் நல்ல செயல்களை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறருக்கு தீங்கிழைக்கின்ற பேதமுள்ள சடங்கு சம்பிரதாயங்களை, சமத்துவமற்ற தீண்டாமை செயல்களை நிராகரித்து நிற்க வேண்டும். அப்படி நின்றால் நம்முடைய சுற்றமும் ஓர் நாள் மாறும். சமத்துவம், சமநீதி, சமதர்மம் அறவழியில் நின்று பிறர் நலனுக்காக நல்லதை செய்து வருபவர்களே உண்மையான பெரியவர்கள் ஆவார்கள். அத்தகு பெரியவர்கள் நம்மை வழிநடத்தினால் அதுதான் சிறப்பான வாழ்க்கையை நமக்கு அருளும். நாம் சிறு வயதாக இருக்கும்போது ஏதேனும் தவறுகள் செய்தால் நம்மை பெரியவர்கள் கண்டித்து புத்தி புகட்டி தண்டனையும் கொடுப்பார்கள். நம் வீட்டில் யாரேனும் ஒருவர் தவறு செய்துவிட்டால் எல்லோருக்குமே தண்டனையை வழங்குவார்கள். ஏனெனில் மீண்டும் யாரும் அந்த தவறுகளை செய்யக்கூடாது என்பதற்காக அவ்வாறு செய்தார்கள். நாம் மீண்டும் அந்த தவறுகளை செய்யக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்து தீயவற்றை நிராகரித்து விடுவோம். சில தீய பழக்க வழக்கங்களை நாம் நிராகரிக்கும் போது ஆரோக்கியமான வாழ்வை வாழ்வது மட்டுமன்றி நேர்மையான வாழ்வையும் வாழக்கடவோம். சிலர் சாதி மதம் நம்பிக்கையில் தங்கள் பிள்ளைகளுக்கு வன்மங்களை சொல்லிக் கொடுத்து அவர்களுள் ஆணவத்தை விதைத்து வளர்க்கின்றார்கள். அதனால் அவர்களின் குழந்தைகள் நேர்மையை தவறி இயல்பை இழந்து ஆணவமாக வளர்ந்து அவப்பெயர்களை சம்பாதித்து சமூகத்தில் எந்த சாதனையும் செய்யாமல் பிறரை நிராகரித்து வாழ்வதையே வாழ்வாக வாழும். அதனால் அந்த சுற்றமே கெட்டுப்போய் சீரழிந்து பலரால் நிராகரிக்கப்பட்டு நிற்கும். அதனை நாம் கண்கூடாகவும் காண முடியும். இப்படி சில குடும்பங்களில் உள்ள பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு நல்லவற்றை சொல்லி இயல்பாக வளர்க்கத் தவறிவிடுகிறார்கள். பிற்காலத்தில் இந்த வினையை உணராமல் வருந்தி நிற்கிறார்கள். ஆக இங்கு எதை நிராகரிக்க வேண்டும், எதை நிராகரிக்கக் கூடாது என்ற தெளிவு இல்லாத குறையுள்ள மனிதர்கள் தாங்கள் பின்பற்றும் சாதியை சார்ந்த போலி கௌரவங்களால் ஆசையாக வளர்த்த தங்களின் குழந்தைகளையே சாதி ஆணவத்துடன் படுகொலை செய்து குற்றப் பரம்பரையாக மனிதகுலத்தின் சாபக்கேடாக நிற்கின்றனர். ஒன்றை இவர்கள் உணர்வதே இல்லை.
எங்கு இவர்கள் யாரை நிராகரித்தார்களோ இவர்கள் வீட்டிலேயே நிராகரித்த அந்த மனிதர்கள்தான் குழந்தையாக பிறந்து வளர்கின்றனர். நாம் செய்த கொடுமைகளின் விளைவுதான் இப்போதைய பிறப்பு. இதுதான் நாம் செய்த பாவத்தின் வினை. இதுதான் கருமத்தின் கணக்கு. ஏன் பெரியவர்கள் கண்டிக்கின்றனர் என்பதை உணராமல் போனதால் தான் இன்று பாதுகாப்பற்ற சூழல் இருக்கின்றது. வினையை உணராத வாழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. குழந்தைகள் வன்புணர்வுகள் நடக்கின்றது. போதை பழக்கங்கள் தலைவிரித்தாடுகின்றது. குழந்தைகளின் இளம் வயதிலேயே அவர்களின் மனநிலையை பாதிக்கும் அளவிற்கு சுற்றத்தின் செயல்பாடுகளும் வளர்ப்பும் இருக்கின்றது. அதனால் உளவியல் ரீதியாக குழந்தைகள் பல வேண்டாத பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி விடுவது வாடிக்கையாகிவிட்டது. பெரியவர்களை மதிக்காததுதான் இத்தனைக்கும் காரணம். சில வீடுகளில் குழந்தைகளுக்கு நல்ல குணங்களை கற்பிப்பதற்காக பெரியவர்கள் கண்டிக்கும்போது அந்த பெரியவர்களிடம் பேசுவதை கூட நிறுத்திவிடுகிறார்கள். பின்னால் வரப்போகும் இழப்பை உணராத மூடர்கள் இவர்கள். ஆக குழந்தைகளிடம் ஆணவ அகந்தையை திணித்துவிடக்கூடாது. பெரியவர்களுடன் உரையாடல் நடத்துவதற்கு நாமே தடையாக இருந்துவிடக்கூடாது. நாம் மரணித்தால் நமக்கென்ன அடையாளம் இங்கிருக்கும் என்பதை சிந்தித்து வேண்டாத சாதி மத பேதங்கள் என்னும் சாக்கடையை நம்மீதும் நம் சுற்றத்தின் மீதும் பூசிக்கொள்ளாமல் பார்த்து கொண்டால் போதும். நாம் வினையற்ற வாழ்வை வாழ வேண்டுமெனில் யாருடைய பிரச்சனையையும் இங்கு பெரிதுபடுத்தி ஏற்றத்தாழ்வுகள் பார்க்கக்கூடாது. அன்புமயமாக வாழ்வை வாழ வேண்டும். பிறரின் துன்பத்தை நாம் துடைக்கும் போது நமது துன்பம் மறைந்துவிடும் என்பதுதான் வாழ்வியல் விதி. ஆக நம்முடைய சுற்றத்தில் யாரேனும் பிரச்சனைகளை அனுபவிக்கும் போது அவர்களுக்கு நல்லதை சொல்லி துணையாக நிற்க வேண்டும். ஒருவரின் நிலை இன்னதென்று உணர்ந்த எவருமே பிறரை காயப்படுத்தும் நோக்கில் நிராகரிக்க மாட்டார்கள். அதுபோல் தான் பெற்ற குழந்தைகளையும் தன்னை ஈன்ற பெற்றவர்களையும் தான் சார்ந்த சுற்றத்தையும் ஆன்மாக்களாக எவர் பார்க்கின்றார்களோ பிறர் செயல்களுக்கு தடையாக இருக்க மாட்டார்கள், எவரையும் நிராகரிக்க மாட்டார்கள். ஆக இங்கு நற்குணம் உடையவர்களையே நாம் உறவாக கருத வேண்டும். தகுதி என்பது நல்ல குணத்தை சார்ந்தது. ஆக நல்ல குணங்கள்தான் நம்மை தகுதியான இடத்திற்கு அழைத்து செல்லும், தகுதியான செயலினை செய்ய வைக்கும் என்பதை நினைவில் வைத்து பயணிக்க வேண்டும். நம் முன்னோர்களான siddhargal மகான்கள் கூறிய வாழ்வியலை உணர்ந்து வாழ வேண்டும். நாம் இங்கு சிலரை நிராகரிக்கும் போது நம்மை இறைவன் நிராகரிப்பான் என்பதை உணர்ந்து வாழ வேண்டும்.
நிராகரிப்பு என்பது நிரந்தரமல்ல. எவர் நிராகரித்தாலும் உழைப்பால் உயர்ந்து தலை நிமிர்ந்து நிற்பதுதான் வீரம். இங்கு பெரிய படிப்பெல்லாம் படித்து பொய் பேசி களவுகள் செய்து பிறரை நிராகரித்து வாழ்வதல்ல இந்த வாழ்வு. பிறரை வாழ்வித்து மகிழ்வதுதான் நல்ல வாழ்வு. வாழ்வோம், பிறரை வாழ்விப்போம்.
அருளாளர்கள் ஆயிரம்ங்கிற இந்த புத்தகம் இது மூன்று பாகமாக அஸ்வினியிலிருந்து ஆயில்யம் வரைக்கும் ஒரு புக்கு முதல் பாகம், ரெண்டாவது பாகம் வந்து மகத்திலிருந்து கேட்ட வரைக்கும் ஒரு பாகம், மூணாம் பாகம் மூலத்திலிருந்து ரேவதி வரைக்கும். மிக அருமையான புத்தகத்தை முதல்ல நான் வாசிச்சு முடிச்சிருவேன், அது சந்தேகம் இல்லை.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.